Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸில் டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் இதுதாங்க. ஸோ வாங்க, இதில் வந்து cut work model three thousand ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ், இந்த மாதிரி stone work, rainbow stone work model. So இது பாருங்கள், நல்லா ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ், எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம், காட்டுங்கண்ணே. ஸோ நீங்கள் கிராண்டான சாரீ எடுக்கணும், சிம்பிளான சாரீ எடுக்கணும், சாரீ அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது நம்ம Mahanyas தாங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இது பாருங்கள், இதுதான் முந்தானை, பயங்கர கிராண்டாக இருக்குது பாருங்கள். கிராண்ட்ஃபுல்லான ஒரு முந்தானை, ஆயிரத்தி எழுநூறுவா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ இது.
ப்ளவுஸ்
ப்ளவுஸ் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ அழகான ஒரு சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்டர் மட்டும் உங்களுக்கு நெட்ஒர்க் மாதிரி நெட்டில் வருது. பார்டர் அந்த கட் ஒர்க் மாதிரி வருது, சாரி கட் ஒர்க் மாதிரி வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த லுக்கில் இருக்குது உங்களுக்கு. ஓகேண்ணா. அடுத்து இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் பாருங்கள். இந்த ரெயின்போ ஸ்டோன் ஒர்க்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாமே நல்லா திக்கான பேஸ் இருக்கனால நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். ஓகேண்ணா. ஃபுல்லாமே ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் அது. இது பாருங்கள், எம்ப்ராய்டரியில் ஸ்டோன் ஒர்க்ஸ் வர மாதிரி, சமிக்கி ஒர்க் வர மாதிரியான சாரீ இது. சாரீ ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. கெட்டணும் அப்படின்னா பயங்கர கிராண்டாக இருக்கும்.
ப்ளவுஸ்
ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளெயினாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து லைட் ஷேடு. இப்போ டார்க் ஷேட் பார்த்தோம் இல்லையா, அடுத்து லைட் ஷேட் பார்க்கலாம். லைட் ஷேட் பேஸில் வரக்கூடிய சாரீ
ஃபுல்லு எம்ப்ராய்டரி
ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்துடும். ஸோ கலர்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு சாம்பிள் பீசஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஓகே, ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி. ஸோ த்ரீ தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய collection three thousand nine hundred ninety five ருபீஸ்ங்க. கிட்டத்தட்ட நாலாயிரரூபா வந்துடுது.
ப்ளவுஸு.
ஸோ ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளெயினாக வந்துடும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி டெய்லி ஒரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.